வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. அன்பு என்ற கொடை உங்கள் இருதயத்தில் இருந்தால் என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. உண்மையான அன்பு கவிதை. உண்மையான அன்பு. உண்மையான அன்பு மனித வாழ்வின் மறக்க முடியாத இணைப்பு. இதயத்தை அனலாக்கி உள்ளத்தின் வலிகளை தணிக்கும் மருந்து. சுயநலத்தை அழித்து வரையறைகளைத் தாண்டி வானம் வரை உயர்ந்து நிற்கும் தூய்மை. நண்பர்களுக்கிடையே நம்பிக்கையின் ஊற்று. கண்ணுக்குத் தெரியாத காயங்களையும் வருத்தங்களையும் சுகப்படுத்தும் சக்தி. உலகத்தை மென்மையாக்கி மனிதனை மனிதனாக்கும் மருந்து. இருளான பாதையை வெளிச்சமாக்கி வாழ்க்கையின் பயணத்தை வழிநடத்தும் ஒளி. கவிஞர்களின் வரிகளிலும் பாடகரின் குரல்களிலும் நித்திய வெளிச்சமாய் நிலை நிற்கும் ஒளிக்கதிர். இதயத்தை விட்டு வெளியேறாமல் மாற்றமடைந்து பெரிதாகி இனிமை தரும் சுவாசத்தின் மூச்சு. உண்மைகளின் உணர்வுகளைத் தொடும் மௌனமான மொழி உண்மையான அன்பு. உண்மையான அன்பு மனித வாழ்வின் மறக்க முடியாத இணைப்பு. இதயத்தை அனலாக்கி உள்ளத்தின் வலிகளை தணிக்கும் மருந்து. சுயநலத்தை அழித்து வரையறைகளைத் தாண்டி வானம் வரை உயர்ந்து நிற்கும் தூய்மை. நண்பர்களுக்கிடையே நம்பிக்கையின் ஊற்று. கண்ணுக்குத் தெரியாத காயங்களையும் வருத்தங்களையும் சுகப்படுத்தும் சக்தி. உலகத்தை மென்மையாக்கி மனிதனை மனிதனாக்கும் மருந்து. இருளான பாதையை வெளிச்சமாக்கி வாழ்க்கையின் பயணத்தை வழிநடத்தும் ஒளி. கவிஞர்களின் வரிகளிலும் பாடகரின் குரல்களிலும் நித்திய வெளிச்சமாய் நிலை நிற்கும் ஒளிக்கதிர். இதயத்தை விட்டு வெளியேறாமல் மாற்றமடைந்து பெரிதாகி இனிமை தரும் சுவாசத்தின் மூச்சு. உண்மைகளின் உணர்வுகளைத் தொடும் மௌனமான மொழி உண்மையான அன்பு. மௌனமான மொழி உண்மையான அன்பு. நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.